அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய அற்புதமான தேய்பிறை அஷ்டமி. ஒருத்தருடைய வாழ்க்கையில் காலத்தால் தீர்க்கவே முடியல, எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணிட்டோம், அப்படிப்பட்ட பிரச்சனைகளை கூட தீர்க்கக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா காலபைரவர் தாங்க. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள் நிறைய, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க இன்று வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி உங்கள் வீட்டிலேயே இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் காலபைரவரை வேண்டி நீங்கள் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் சில பிரச்சனைகளுக்கு நம்மளே வந்து கொஞ்ச நாளைக்குள்ளே எப்படியாச்சும் அந்த சொல்யூஷன் தீர்வை கண்டுபிடிச்சி அதிலிருந்து நம்ம வெளியில் வந்துடுவோம். ஆனால் சில பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காது. திரும்ப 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 ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து எங்களால் வெளியில் வரவே முடியல, அதற்கு தீர்வே இல்லை, இதுக்கு என்னதான்ப்பா வழி அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக இது மாதிரியான தேய்பிறை அஷ்டமினால் காலபைரவருக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை தான். நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருந்தால் கூட நம்ம வீட்டில் வச்சு நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்துக்கு ரொம்ப அதீத ஒரு சக்தி இருக்குது. எப்பயுமே தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்வதற்கு நம்ம காலபைரவரை போய் சரணடைஞ்சாலே போதுங்க, வாழ்க்கையில் என்றைக்குமே நமக்கு வெற்றி தான். ஏன்னா எட்டு திக்குகளுக்கும் அதிபதி தான் காலபைரவர். அதனால தான் காலபைரவருக்கு உகந்த திதியாக இந்த அஷ்டமி திதி ஆகுது. அப்படிப்பட்ட இந்த காலபைரவரை நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர்வதற்கு நம்ம வீட்டிலே நீங்கள் தீபங்கள் ஏற்றி வழிபடலாம். இல்லை கோவிலுக்கு உங்களுக்கு போகணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக கோவிலில் போயிட்டு, அதுவும் குறிப்பாக இந்த ராகு காலம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு தீபங்கள் ஏற்றி வழிபடலாம். இல்லாட்டி ஒரு சாயங்கால நேரத்தில் போய் நீங்கள் கோவிலில் போய் தீபங்கள் ஏற்றலாம். இப்போ நம்ம வீட்டில் தான் இருக்கோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் வீட்டில் வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இதற்கு தேவைப்படுகின்ற ரெண்டே ரெண்டு பொருள் தான், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுக்கோங்க. படம் நிறைய பேர் வீட்டில், சிலர் வீடு வீட்டில் காலபைரவர் படம் இருக்காது. அப்படி இருக்கிறவங்க வந்து படம் இருந்ததுன்னா படத்துக்கு முன்னாடி பண்ணலாம். இல்லாட்டி ஒரே ஒரு அகல்ல மட்டும் தீபம் மட்டுமே ஏற்றி வச்சுக்கோங்க. சிவபெருமான் படம் எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும். சிவபெருமானுடைய ஒரு அம்சம் தான் காலபைரவர். அப்போ சிவபெருமான் படத்துக்கு முன்னாடி அகல்ல ஒரே ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு காலபைரவரே நமக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி நீங்கள் ஆத்மார்த்தமாக நினச்சி இந்த பரிகாரம் பண்ணணும். இதற்கு தேவைப்படுகின்ற ரெண்டே ரெண்டு பொருட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கல்லுப்பும் நமக்கு வந்து அந்த கருப்பு மிளகு இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டு தான். கல்லுப்பு எப்பயுமே எல்லாருக்கும் தெரியும், மகாலட்சுமிய ஒரு அம்சம். அதே மாதிரி இந்த மிளகுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவ்ஸ், எதிர்மறை ஆற்றல்கள், பிரச்சனைகள் குடும்பத்திலையா இருக்கட்டும் நமக்குள்ளேயா இருக்கட்டும், இதை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மிளகு தான். எப்பயுமே மிளகும் அந்த கல்லுப்பும் சேர்கிற இடத்துல நமக்கு பலவித நன்மைகள், நமக்கு கண்ணுக்கே தெரியாமல் நம்ம குடும்பத்துக்குள்ளே பலவித நன்மைகள் நடக்கும். இதனால தான் எப்பயுமே கோவிலுக்கெல்லாம், அம்பாள் கோவிலுக்கெல்லாம் போகிறப்ப நம்ம வந்து உப்பும் மிளகும் வாங்கி போடுங்க, பிரச்சனைகள் தீரணும், உங்களை நல்லா வேண்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு கல்லுப்பும் மிளகும் வாங்கி போட சொல்லுவாங்க. அதற்கான சூக்ஷ்மமே அப்படி தான். ஏன்னா இந்த மிளகும் இந்த மாதிரி இந்த கல்லுப்பும் சேரப்ப நமக்கு வந்து எந்த என்ன பிரச்சனைகள் நமக்குள்ளே இருக்கோ, நமக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் இது எல்லாமே தீருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த இரண்டு பொருளை வச்சு ஒரு சின்னதான ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அப்படி கிண்ணம் எங்ககிட்ட இல்லைம்மா அப்படிங்கிறவங்க தாராளமாக அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அகல் சின்னதான ஒரு அகலை சுத்தப்படுத்தி எடுத்துக்கோங்க. அந்த அகலில் நீங்கள் நிரம்புற அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கிட்டால் போதும். மிளகு வந்து இதற்கு எட்டே எட்டு கருப்பு மிளகு போதும். ஏன்னா நமக்கு எட்டு திக்கிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க வரதான் காலபைரவர். இந்த எட்டு மிளகையும் நம்ம கையில் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும். இப்போ உங்களுக்கு தீர்க்க முடியாத ஒரு எட்டு பிரச்சனைகள் இருக்குன்னா எட்டு மிளகும் நீங்கள் வைக்கிறப்ப நீங்கள் மனசில் வேண்டிட்டு வைக்கலாம். இல்லை ஒரு சில ஒன்றோ ரெண்டு பிரச்சனைகள் தான் இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த ஒன்று ரெண்டு பிரச்சனையை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிட்டு ஆத்மார்த்தமாக நீங்கள் க நம்ம வந்து காலபைரவரை வேண்டிட்டு அந்த மிளகு வைக்க போகிறோம். அப்படி மிளகை வந்து நீங்கள் ஒவ்வொன்றா வைக்கிறப்ப நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான மந்திரம் ஓம் காலபைரவரே போற்றி. ரொம்ப எளிமையான ஒரு தமிழ் தமிழ் மந்திரம் தாங்க. ஓம் காலபைரவரே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு ஒவ்வொரு மிளகாக நீங்கள் எட்டு மிளகு எடுத்து வைக்கணும். இவ்வளோ தான் செய்ய போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு வந்து இது மாதிரி நம்ம செய்வதன் மூலமாக நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு சொல்யூஷன், தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அந்த உப்பும் மிளகும் அப்படியே சுவாமி ரூம்லேயே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் அந்த உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தண்ணியில் கரைச்சி கால்படாத இடத்துல விட்டுடலாம். மிளகை வந்து நீங்கள் சுவாமி ரூம்லேயே ஒரு ஓரமாக வச்சுருங்க. எப்போ வந்து ஒரு ஆற்றங்கரையோ இல்லை குளத்தங்கரையோ இல்லை கோவில் குளங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்தவுடனே அந்த கோவில் குளத்தில் விட்டுடலாம். இல்லாட்டி ஓடுகின்ற தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் விட்டுருங்க. இப்படி நம்ம செய்வதன் மூலமாக எப்படி வந்து உப்பும் இந்த இதெல்லாமே வந்து நம்ம கரைஞ்சு போகுதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக கரையும். ஏன்னா காலபைரவரை வேண்டி நம்ம செய்வதன் மூலமாக நல்ல ஒரு வழியும் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இது மாதிரி ஆன்மீக ரீதியான இது வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இல்லாட்டி இந்த பதிவை தாமதமாக தான் பார்த்தோம் அப்படி நிறைய பேர் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க எப்போ வந்து இந்த தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி வருதோ அஷ்டமி திதியில் நம்ம சொல்லக்கூடிய எளிமையான ஒரு விஷயம்தான் இது. பண்ணுறதன் மூலமாக நமக்கு காலபைரவருடைய அருளும் கோடி புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்கும். தெரு நாய்களுக்கு ஏதாவது ஒரு உணவு வாங்கி கொடுக்கறது, உங்களால் முடிஞ்ச ஏதாச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் மட்டுமாச்சும் வாங்கி ஏதாவது ஒரு நாய்க்கு நீங்கள் அன்னைக்கு நீங்கள் தான் தானமாக கொடுத்துட்டா கூட போதும், நமக்கு அவ்வளோ ஒரு புண்ணியங்களும் காலபைரவருடைய அருளும் கிடைக்கும். ஏன்னா அந்த நாய்ங்கிறதே வந்து காலபைரவருடைய ஒரு அம்சம்தான், வாகனம் தான். அப்படி இருக்கிறப்ப நம்ம அந்த அஷ்டமி நாளில் இது மாதிரி பண்ணுறதன் மூலமாக, இந்த தானங்கள் கொடுப்பதன் மூலமாக நமக்கு இந்த பைரவருடைய அருளானது நமக்கு வந்து நிறைஞ்சு கிடைக்குங்க. அதனால் எளிமையான சின்ன சின்ன விஷயங்கள் தான் கண்டிப்பாக எல்லா விஷயங்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஏதாவது ஒரு வகையில் கடவுள் வந்து இப்படி தீர்வு சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். அதனால் சின்ன சின்ன எளிமையான விஷயத்தை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக என்றைக்குமே நல்லதே நடக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஓம் காலபைரவரே போற்றுங்கிற அற்புதமான அந்த தமிழ் மந்திரத்தை நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நம்முடைய இந்த பதிவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.